திபெத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகள் எல்லாம் ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்கிறாங்க. வங்காளதேசத்திலேருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகளுக்கு குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் ஈழத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த மக்கள் வாழ்நாள் முழுசும் அகதிகளாக மட்டுமே இருக்கணுமா? ஈழத்து மக்கள் நாடு வீடு எல்லாமே இழந்து அனாதைகளாக நின்னப்போ தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு ரத்தம் கொதிச்சிருக்கணும். ஈழத்து மக்களை அழித்த சிங்கள பேரினவாதத்தை ஒடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கணும். ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை தான்னு உலக நாடுகள் மத்தியில் நிரூபிச்சிருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆட்சி பண்ணியிருந்தால் ஈழத்தமிழர்களோட வேதனை அவங்களுக்கு கட்டாயம் புரிஞ்சிருக்கும். திராவிட ஆட்சி நீடிக்கிற வரைக்கும் ஈழத்தமிழர்கள் வாழ்வில் மாற்றமே வராது. நம்மோட தொப்புள் கொடி உறவுகளின் துயரம் போகணும்னா நம்ம மண்ணில் இருந்து திராவிட வேர்களை அறுத்து எறியணும். ஈழத்தில் நம்மளுடைய சொந்தங்கள் செத்து மடிந்ததைக் கண்டு கொதித்தெழுந்த மான தமிழர்களில் அண்ணன் சீமானும் ஒருவர். ஈழத்தமிழர் வாழ்வில் மறுமலர்ச்சி வர நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி மலர்வது காலத்தின் கட்டாயம்.